வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, குறிப்பாக இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான அருமையான ஒரு போட்டி இடம்பெற்றது. முதலாவது ஒரு நாள் போட்டி ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. எங்கடாப்பா இலங்கைக்கும் பங்களாதேஷுக்கும் மெச்சு நடக்குமா இருந்தா கிரவுண்டுக்குள்ள எப்படி சரி மூணாவது மனுஷனா இருக்கக்கூடிய பாம்பு உள்ள பூந்துருங்க. இன்னைக்கும் அப்படித்தான் இந்த இலங்கை பங்களாதேஷ் அணிகளான போட்டியில ஒரு பக்கம் விறுவிறுப்பா போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நானும் உள்ள வாரேன், அதாவது பங்களாதேஷுக்கு மூன்றாவது வீரரா சரி, அதாவது ஏற்கனவே பங்களாதேஷ் அணியில ரெண்டு பேர் துடுப்படுத்தாடிட்டு இருந்தாங்க, பங்களாதேஷுக்கு சப்போர்ட்டா நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு உள்ளுக்க வருதுங்க. அது ஒரு பக்கம் அலப்பறையா கிடந்துச்சுங்க. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. இலங்கை அணி இந்த போட்டியில வெற்றி அடைந்திருந்தார்கள் எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒரு நாள் போட்டிகள், அதே போன்று மூன்று டி டுவெண்டி போட்டிகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொடரொன்றை விளையாடுவதற்காக வேண்டி பங்களாதேஷ் அணி இலங்கை வந்திருந்தார்கள். இரண்டு டெஸ்ட் போட்டிகள் முடிவுக்கு வந்தன. ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இலங்கை அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். டெஸ்ட் போட்டியில் ஒரு நாள் போட்டி நே இன்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதாவது இந்த போட்டி ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. அதாவது இந்த போட்டி ஆரம்பிக்கும் பொழுது மைதானம் முழுவதும் பெரிதாக ரசிகர்கள் இல்லாவிட்டாலும் இந்த போட்டி இறுதி கட்டத்திலே அப்பொழுதுதான் ரசிகர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். காரணம், இந்த போட்டி இறுதி வரைக்கும் மிக மிக சுறுசுறுப்பாக இருந்தது. இலங்கை அணியினுடைய பந்து வீச்சை ஒரு எடுத்து காட்டக்கூடிய ஒரு போட்டியாக இருந்தது. அதே போன்று இலங்கை அணியினுடைய தலைவர் மிகச் சிறப்பான முறையிலே சம்பவம் செய்திருந்தார். அதாவது பந்து வீச்சாளர்களை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதை அதே போன்று துடுப்பாட்டம், அதாவது துடுப்பாட்டத்திலும் தான் பிரகாசித்தது மாத்திரமல்லாமல் பந்து வீச்சிலும் தான் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதாக சரித் அசலங்க இலங்கை அணியினுடைய தலைவர் அருமையாக செய்திருந்தார். குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக இந்த போட்டியிலே தான் இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் வனிந்து ஹசரங்க தன்னுடைய நூறாவது விக்கெட்டையும் இந்த போட்டியில எடுத்திருந்தார் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஸ்கோர் விவரங்களுக்குள்ள நாங்கள் போனமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியிலே இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை குழாத்திலே நிஷான் மதுஸ்கா, அவிஷ்க பெர்னாண்டோக்கு பதிலாக நிஷான் மதுஸ்கா ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருந்தார். அதே போல மிலான் ரத்நாயக்கு அறிமுகத்தை வழங்கியிருந்தார்கள் இலங்கை கிரிக்கெட் சபை. அதே போல வேகப்பந்து வீச்சாளர்கள் அசித பெர்னாண்டோவோடு வேகப்பந்து வீச்சாளராக ஈசான் மாலிங்கையும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். இலங்கையினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்தும் நிசங்க, அதே போல நிஷான் மதுஸ்க பெரிதாக பிரகாசிக்கவில்லை. இலங்கை அணி தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள் வெறுமனே இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இலங்கை அணியினர். அதற்கு பிறகு ஒரு பக்கத்திலே பிடித்துக் கொண்டார், ஒரு முனையை பிடித்துக் கொண்டிருந்தார் இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க. அருமையாக துடுப்படுத்தாடியிருந்தார். உண்மையிலே சரித் அசலங்க மிகப்பெரிய ஒரு இன்னிங்ஸை இந்த போட்டியிலே கொடுத்தார் என்பது அது மிகையாகாது. அருமையாக நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நூத்தி இருபத்தி மூன்று பந்துகளுக்கு. ஒரு கட்டத்திலே சரித் அசலங்கையும் குசல் மெண்டிஸும் ஒரு நிதானமான துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இருவரும் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள்.
குசல் மெண்டிஸ் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சரித் அசலங்க நூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜனித் லியனகோடு சரித் அசலங்க ஒரு இணைப்பாட்டம். அதற்கு அடுத்தபடியாக மிலான் ரத்நாயக்கோடு சரித் அசலங்க ஒரு இணைப்பாட்டம். அதே போன்று வனிந்து ஹசரங்கவும் சரித் அசலங்கையும் ஒரு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். கமிந்து மெண்டிஸுக்கு அடுத்தபடியாக வந்த வீரர்கள் வீரர்கள் தலா தங்களுக்கு தங்களால் இயன்ற வரைக்கும் மிகச்சிறப்பான முறையிலே அந்த இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்தும் நிசங்க பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறியிருந்தார். நிஷான் மதுஸ்கா ஆறு ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் நாற்பத்தைந்து ஓட்டங்கள். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறியிருந்தார். சரித் அசலங்க நூத்தி ஆறு, ஜனித் லியனகே இருபத்தி ஒன்பது, மிலான் ரத்நாயக் இருபத்தி ரெண்டு, வனிந்து ஹசரங்க இருபத்தி ரெண்டு, மகேஷ் தீக்ஷனா ஒன்று, ஈசான் மாலிங்க ஐந்து என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக இலங்கை அணி இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்களும் இழந்திருந்தார்கள். நாற்பது நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியில் பங்களாதேஷனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தஸ்கின் அகமது மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி பத்து ஓவர்களுக்கு நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இதிலே இரண்டு மேடின், அதே போன்று தன்சீம் ஹுசைன் சகீப் ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட். முஸ்தபிசுர் ரஹீம் ஆறு ஓவர்கள் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஒரு மேடின் போட்டிருந்தார். விக்கெட்டுகளிலே தன்வீர் இஸ்லாம் பத்து ஓவர் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நஜ்முல் ஹுசைன் சாந்தோ நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் வெறுமனே நூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக முப்பத்தைந்து தச முப்பத்தைந்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே முப்பத்தி ஐந்து ஓவர்களும் ஐந்து பந்து வீச்சுகளும் நிறைவுக்கு வந்த நிலையிலே தான் பங்களாதேஷ் அணி நூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணியுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பர்வீஸ் ஹுசைன் இமோன் பதிமூன்று ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று தன்சீத் ஹசன் மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தொரு பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று நஜ்முல் ஹுசைன் சாந்தோ இருபத்தி மூன்று, லிட்டில் தாஸ் பூஜ்ஜியம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணி ஒரு கட்டத்திலே ஒரு விக்கெட்டினை இழந்து தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களுக்குள் ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்து துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த பங்களாதேஷ் இலங்கை அணியினுடைய அருமையான பந்து வீச்சின் காரணமாக இலங்கையினுடைய சுழலின் தாக்கு பிடிக்க முடியாத பங்களாதேஷ் நூத்தி ஐந்து ஓட்டத்திற்கு எட்டு விக்கெட்டினை இழந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. லிட்டில் தாஸ் பூஜ்ஜியம், ஹிரிடோய் ஒரு ஓட்டம், மஹதி ஹசன் மிராஸ் பூஜ்ஜியம். அதே போன்று ஜாக்கர் அலி மாத்திரமே ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை இறுதி வரைக்கும் துடுப்படுத்தாடியிருந்தார். அறுபத்தி நான்கு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்கு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று சகீப் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். தஸ்கின் அகமது பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் வெளியேறியிருந்தார். அதே போன்று இஸ்லாம் ஐந்து என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு அருமையாக இருந்தது. குறிப்பாக இலங்கை அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க தான் துடுப்படுத்தாடு துடுப்படுத்தாடி இலங்கை அணிக்கு பங்களிப்பு செய்தால் மாத்திரம் பத்தாது, தான் பந்து வீச்சிலும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதாக எட்டாவது அதாவது பவர் பிளே ஓவரிலே பந்து வீசி இருந்தார் சரித் அசலங்க என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. குறிப்பாக அவருடைய அந்த பந்து வீச்சு பாணி அருமையாக இருந்தது. யார் யாருக்கு எந்தெந்த சந்தர்ப்பத்தில் பந்து பந்துகளை கொடுக்க வேண்டும், குறிப்பாக முதலில் இருந்து பத்து ஓவர் வரைக்கும் அதாவது எட்டு ஓவர் வரைக்கும் மகேஷ் தீக்ஷனோடு அசித பெர்னாண்டோவை பந்து வீசியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக சுழல் சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமாக அமைகின்றது என்பதாக அப்படியே மாத்தி மாத்தி ஓவர்களை ஓவர்களை வீச வழிவகுத்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக வனிந்து ஹசரங்கவை கொண்டு வந்திருந்தார். கிட்டத்தட்ட பதினைந்தாவது ஓவருக்கு மேலால் தான் வனிந்து ஹசரங்க பந்து வீசியிருந்தார். அதுக்கு அதே போன்று கமிந்து மெண்டிஸை பந்து வீச கொண்டு வந்திருந்தார். அதே போல தானும் பந்து வீசி இருந்தார். இப்படி பார்க்கும் பொழுது இலங்கை அணிக்கு தற்பொழுது கிடைத்த மிகச்சிறந்த ஒரு பந்து மிகச்சிறந்த ஒரு தலைவர் இந்த சரித் அசலங்க என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இலங்கையினுடைய பந்து வீச்சு பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ ஐந்து ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், மகேஷ் தீக்ஷனா ஒன்பது ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், சரித் அசலங்க ஐந்து ஓவர் பந்து வீசி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடு விட்டுக் கொடுத்திருந்தார், விக்கெட்டுகள் இல்லை. அதே போன்று ஈசான் மாலிங்க மூன்று ஓவர்களுக்கு இருபத்தி ரெண்டு, வனிந்து ஹசரங்க எட்டு ஓவர்கள் பந்து வீசி பத்து எட்டு ஓவர்களை பந்து வீசி பத்து ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் ஐந்து ஓவர்கள் பந்து வீசி பத்தொன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக வனிந்து ஹசரங்கவினுடைய நூறாவது விக்கெட்டும் இந்த போட்டியிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாள் போட்டியில் மிக குறைந்த இன்னிங்ஸில், அதாவது அஜந்த மெண்டிஸுக்கு அடுத்தபடியாக மிக குறைந்த இன்னிங்ஸில் வனிந்து ஹசரங்க நூறு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் என்பதும் மிக முக்கியமாக விடயமாக இருக்கிறது. இந்த போட்டியிலே பங்களாதேஷ் அணியினை எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள் இலங்கை அணியினர். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.